அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சேலத்தில் ராமதாஸ் தலைமையில் சற்று நேரத்தில் பாமக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், அன்புமணி தரப்பினுடைய எதிர்ப்பையும் மீறி இந்த செயற்குழு பொதுக்குழுவானது கூடவிருக்கிறது. நிர்வாகிகள் எத்தனை பேர் இந்த கூட்டத்துக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது? அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய புத்தாண்டு மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. சேலம் 5 ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த மண்டபத்தில் செயற்குழு முதலிலும் அதனை தொடர்ந்து பொதுக்குழு கூட்டமும் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. செயற்குழு உறுப்பினர்களை பொறுத்தவரை 600 பேர் இருக்கிறார்கள். பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒரு சுமார் 4000 பேர் கலந்து கொள்வார்கள் என்ற எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இந்த மண்டபத்தை பொறுத்தவரை 4500 இருக்கைகள் அமைக்கப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. காலை முதல் உள்ளே வரக்கூடிய நிர்வாகிகள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை உரிய அடையாள அட்டைகளை காண்பித்த பிறகே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வந்தார்கள். 50க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த அடையாள அட்டை இல்லாதவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படாமல் இருந்தார்கள். சற்று முன்பாக தற்பொழுது அடையாள அட்டை இல்லாதவர்களும் உள்ளே வர அனுமதி வழங்கப்படுவதாக தெரிவித்ததை அடுத்து தற்பொழுது மேலும் தொண்டர்கள் உள்ளே வர தொடங்கி இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த பொதுக்குழு கூட்டம் தொடங்க இருக்கிறது. மிக குறிப்பாக இந்த பொதுமக்களுடைய பிரச்சனை மற்றும் அரசியல் நிலைப்பாடு உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த செயற்குழு பொதுக்கூட்டத்தில் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மிக குறிப்பாக தேர்தல் கூட்டணியை பொறுத்தவரை அந்த கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முழு அதிகாரமும் ராமதாஸ் அவர்களுக்கு வழங்குவதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே போல கூட்டணி கட்சிகளுடன், அதாவது எந்த கட்சியுடன் கூட்டணி போன்ற அறிவிப்பையும் முக்கிய அறிவிப்புகளை ராமதாஸ் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு அன்புமணி தரப்பினர் ஏற்கனவே அனுமதி வழங்கக்கூடாது என காவல்துறையில் புகார் கொடுத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து மருத்துவர் ராமதாஸ் தலைமையிலான அணியினரும் பாதுகாப்பு கேட்டு அனுமதி கேட்டு இருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இந்த செயற்குழு பொதுக்கூட்டம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது மண்டபம் நோக்கி அவர் தங்கியிருந்த அறையிலிருந்து செயற்குழு நடைபெறும் மண்டபம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
இன்னும் அவர் வந்தவுடன் வந்து இந்த செயற்குழு கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த செயற்குழுவில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் காலை உணவு மற்றும் மதிய உணவு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய வாகனமானது அவர் தங்கியிருந்த ஓட்டலில் இருந்து மண்டபத்திற்கு தற்பொழுது நுழைகிறது. தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் இந்த செயற்குழு நடைபெறும் கூட்டத்திற்கு வருகை புரியக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை தான் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் வந்து செயற்குழு தொடங்க இருக்கிறது. முதற்கட்டமாக முதல் ஒரு மணி நேரம் வந்து செயற்குழு கூட்டமும் அதனைத் தொடர்ந்து பொதுக்குழு கூட்டமும் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு வந்து செய்தியாளர்கள் வந்து அனுமதிக்கப்படவில்லை. இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடத்திற்கு தற்பொழுது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்துவிட்டார். அவரை பார்த்து அங்கிருந்து நிற்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் மருத்துவர் ஐயா வாழ்க என்று கோஷங்களை எழுப்பி ஆரவாரத்துடன் அவரை வரவேற்கக்கூடிய நேரடி காட்சிகளை தான் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில், அதாவது சில நிமிடங்களில் வந்து இந்த செயற்குழு கூட்டமானது வந்து தொடங்க இருக்கிறது. ஓகே.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.